சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராண கதையை அறுபத்தி மூன்று நாட்களில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதை அறிவதற்கு முன்பு விநாயக பெருமானின் பாடலாக திருச்சிற்றம்பலம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்ககரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தாம். இதன் பொருள், அழகான யானை முகத்தையுடைய தூய்மையான மாணிக்கத்தை போன்ற விநாயகரே, நீ எனக்கு பாலும் தெளிந்த தேனும் பாலும் பருப்பும் ஆகிய நான்கும் பொருட் நான்கு பொருட்களையும் கலந்து தருவேன். நீ எனக்கு சங்க இலக்கியம் மூன்று வகைகளையும் தர வேண்டும் என்பதாகும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும், பசுவின் பால், தெளிந்த தேன், பாலும் வெல்லமும் சேர்ந்த பருப்பு ஆகிய நான்கு பொருட்களையும் குறிக்கிறது. கலந்து உனக்கு நான் தருவேன். இவை அனைத்தையும் உனக்கு நான் படைப்பேன். கோலம் செய் துங்ககரி முகத்து தூமணியே, அழகிய கோலத்தை உடைய உயர்ந்த யானை முகத்தையுடைய தூய்மையான மாணிக்கத்தை போன்ற விநாயகரே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, நீ எனக்கு சங்க இலக்கியம் மூன்றையும் தர வேண்டும் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இந்த பாடல் எதற்காக பாடப்படுகிறது? இந்த பாடல் விநாயகரை வணங்கி அவரது அருளையும் சங்க இலக்கியத்தில் உள்ள அறிவையும் வேண்டுவதற்காக பாடப்படுகிறது. இது ஒரு கடவுள் வாழ்த்து. பிள்ளையார் பாடலாகவும் இது இறைவன் நமக்கு கொடுத்தது. திருச்சிற்றம்பலம். தொண்டர்தம் பெருமை. ஈசனை போற்றி பூசனை செய்த பேச ஒண்ணா பெருமையுடைய ஐம்பெரும் போதும் கலங்கினும் தன்னிலை மாறாதவர்கள் நம் அறுபத்தி மூன்று naayanmargal. தொண்டர்தம் பெருமை. ஈசனை போற்றி பூசனை செய்த பேச ஒண்ணா பெருமையுடைய ஐம்பெரும் போதும் கலங்கினும் தன்னிலை மாறாதவர்கள் நம் அறுபத்தி மூன்று naayanmargal. கோதிலாத குணத்தை உடையவர்கள், பெருங்குன்றத்தை போன்றவர்கள், கேடும் ஆக்கமும் கெட்ட திரிவினராய் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்கி வாழ்ந்தவர்கள். திருநீறு கண்டிகை பூண்டு வீரமும் ஈரமும் உடையவராகி குறைவிலா நிறைவுடையவர்கள். அவர்தான் கருவாழ்வு தவிர்த்த நம் அறுபத்தி மூன்று naayanmargal. அடியாருக்கு அன்னம் பாலித்த இளையான்குடி மாற நாயனார், சிறப்புலி நாயனார், முனையடுவார், மூர்க்கர், இடங்கழியார், திருவிளக்கு தொண்டு செய்த நமிநந்தியடிகள், கலியன், கணம்புல்லர், திருக்குளம் வெட்டிய திருநாளை போவார், தண்டியடிகள் நாயனார், சித்த சுத்தியுடன் அஞ்செழுத்தை நித்தம் ஓதிய சோமாசி மாறன், மீனை நிவேதித்த அதிபத்தர், அடியார் தொண்டு செய்த கணநாதர், நேசர் சுந்தரரின் பேர் சொன்ன நின்ற பெருமிழலை குறும்பர், நாளொன்றுக்க பாவொன்று பாடிய ஐயடிகள் காடவர்கோன், திருமந்திரம் மொழிந்த திருமூலர், கோவை பாடி கோயில் புதுக்கி காரி காரிநாயனார், உள்ளத்தால் வழிபட்ட வாயிலார், மணக்கோயில் கட்டிய பூசலார், யாழிசையை இசைத்த நீலகண்ட யாழ்ப்பாணர், தொண்டருக்கு ஆடையும் துறவியாருக்கு கீழாடையும் அமர் கொடுத்த அமர்நீதியார், ஆடை தோய்த்து கொடுத்த திருக்குறிப்பு தொண்டர், கோடிகளுக்கு குங்கு அதாவது ஆஹ் எல்லா கோயில்லையுமே குங்குளிய தூபம் இடக்கூடிய அருள் பெற்ற எம்பெருமான் குங்குளிய கலய நாயனார், மலர் தொண்டு செய்த முருகநாயனார், உருத்திர மந்திரம் செபித்த உருத்திர பசுபதியார், குழலுக்கு குழலூதி பசுமந்தையை பராமரித்த ஆனாயர், இன்னும் பலர் தத்தம் தம் அளவில் ஓரொரு தொண்டு செய்த நாயனார்கள் என்னும் தகுதி பெற்ற கோயிலுக்குள் கொலுவிருக்கின்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாயன்மார்களை பற்றியும் ஞான சம்பந்தரை போல் நாளும் தமிழ் வளர்த்து அப்பரை போல் உழவார பணி செய்து சுந்தரரை போல் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து மாணிக்க வாசகரை போல் சைவ சமயத்தை காத்து வந்த காருண்ய சீலர்கள் இவர்களை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் நமக்கு தெரிவிக்க இறைவன் ஒருவரை நியமித்தார் என்றால் அது நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் தான். அந்த செம்மலை அந்த செம்மையாக எழுதக்கூடிய தமிழை அவரால் ஒருவரால் மட்டும்தான் இத்தகைய ஒரு படைப்பை நமக்கு கொடுக்க முடியும். அந்த தெய்வ சேக்கிழார் பெருமான் யார், எவர், எங்கிருந்தார், எவ்வாறு இறைவன் திருவருள் பெற்றார் அப்படி என்பதை நாம் பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் தூக்கு சீர்திருத்தொண்டர் தொகை விரி பாக்கினார் சொல்ல வல்லபிரான் எங்கள் பாக்கிய பயனாய் பதிகுன்றை வாழ் சேக்கிழானடி சென்னி இருத்துவாம். சான்றோர் பலர் வாழும் சால்புடையது தொண்டை நாடு. பாலாறு சூழ பல்வளமும் பெருகி பெருமை மிக்கது. அந்நாட்டின் இருபத்தி நான்கு கோட்டங்களும் உண்டு. அவற்றுள் புலியூர் கோட்டத்தை சேர்ந்த கொண்டை வளநாட்டில் விளங்குவது குன்றத்தூர் என்னும் நற்றவப்பதி. அவ்வூரில் சேக்கிழார் என்னும் திருமரபு சிறந்திருந்தது. சோழ மன்னன் முற்காலத்திலே தொண்டை மண்டலத்தில் குடியேற்றும் பொருட்டு தேர்ந்தெடுத்த நாற்பத்தெண்ணாயிரம் நற்குடிகளுள் கூடல் கிழான், புரிசிக்கிழான், வெண்கூல பாக்கிழான் என்று கூறும் மரபினருடன் சேர்ந்து எண்ணத்தக்கது இந்த சேக்கிழார் மரபு. இத்திருமரபிலே செந்தமிழ் நாடு உய்ய அருள்மொழி தேவர் அவதரித்தார். சேக்கிழார் என்றது குடிப்பெயர். தாய் தந்தையார் இட்ட பேர் அருள்மொழி தேவர் என்பதாம். அவருடைய தம்பி பாலரவாயர். சேக்கிழார் பெருமானுடைய இயற்பெயர், அதாவது தாய் தந்தை இட்ட பெயர் அருள்மொழி தேவர். குடிப்பெயர் காரணமாக அவர் சேக்கிழார் என்று அழைக்கப்பெற்றார்.
சேக்கிழார் சுவாமிகள் அவதரித்த தவம் செய்தது வேளாளர் குடி. அக்குலத்தின் பெருமையை யாராலும் அளத்தற்கரியது. இந்த வேளாளர்களுடைய பெருமையை இப்ப நம்ம சொல்ல போறோம். வேல் என்ற சொல் மண், விருப்பம் என்ற இரு பொருள்களை உடையது. வேளாளர் என்பது மண்ணை உழுது ஆள்பவர் என்றும் உலகில் உள்ள உயிர்களுக்கு உபகாரத்தை செய்பவர் என்றும் பொருள்படும். ஆறு சமயங்களுக்கு தலைவியாகிய உமை அம்மையார் காஞ்சியம்பதியில் வழிபட்ட போது சிவபெருமான் தந்தருளிய இரு நாழி நெல்லை அம்பிகை தமது மக்களாகிய வேளாண் மரபினருக்கு தந்தனர். அவர்கள் அத்தனை அதனை பெற்று உலகமே வயலாகவும் கடல் ஏரியாகவும் வருணன் கம்பு கட்டியாகவும் பலராமன் கலப்பையாகவும் ஏமனிடமுள்ள கிடாவும் ஈசனிடமுள்ள விடையும் உழவு மாடுகளாகவும் ஆண்டுகள் தோறும் விதையை தப்பாமல் அளந்து தரும் கச்சியம்பதி காமபீடத்தில் எழுந்தருளியுள்ள அறம் வளர்த்த அம்மையாராகவும் இருக்க பெற்ற எறும்பு முதல் இமையவர் வரை உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் உணவு பெற்று உய்ய உழவு புரிந்து உதவுபவர்கள் வேளாளர்கள். ஏன் வேளாளர்கள் அம்மையார் தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், அவங்க சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், சத்தியம் தவறாதவர்கள். பழையனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊர்ல ஆஹ் ஒரு வணிகன் இருந்தான். அவன் தன்னுடைய மனைவிய வேறொரு பெண்ணுடைய தொடர்பின் காரணமாக தனித்து கொன்று விட்டான். அந்த பெண் நீலி. அவ வந்து பேயா மாறிட்டான். அவனை எப்படியாவது கொன்னுடணும் அப்படின்ற ஒரு முடிவு செஞ்சான். அப்ப அவனைய துரத்திட்டு வரும்போது அவன் ஒரு மந்திரவாதி கிட்ட போயிட்டு ஒரு மந்திர வாளை வாங்கி கொண்டு அதை கையில வச்சிருந்தான். அந்த மந்திரவாள் இருக்கும் வரை அவனை கொல்ல முடியாது. ஒரு நாள் அவன் திரு ஆலங்காட்டுக்கு வரான். அங்க எழுபது ஆள எழுபது வேளாளர்கள் வந்து நீதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த வணிகன் வந்து ஓடியாந்து அவங்களுடைய திருவடிய சரணடைகிறான். ஐயா, இந்த நீலி என்ற பேர் என்ன துரத்திக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த பெ அந்த பெண் வந்து எப்படி பேய் எப்படி வரான்னா, ஒரு பெண் வடிவில அங்க இருக்கிற கள்ளிக்கொம்பை ஒடிச்சு இடுப்புல குழந்தையா மாத்தி எடுத்துட்டு வந்து வரா. அவ வந்து கதற, ஐயா என்னுடைய கணவன் கூட என்னை சேர்த்து வச்சிருங்க, பாருங்க என்னுடைய பிள்ளையும் என்னையும் தனியா விட்டுட்டு வேறு ஒரு பெண்ணை தேடி போய் கொண்டிருக்கிறார், ஆஹ் அதனாலதான் நாங்க பின்னால தொடர்ந்து வரோம், ஆனா எங்களை பேயின்னு சொல்லி இப்படி பேசுறாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த எழுபது வேளாளர்களும் இரக்க குணம் கொண்டதுனால, ஆஹ் சரி இந்த மண்டபத்துல இன்னைக்கு இரவு தங்குங்க, நாளைக்கு உங்களுக்கு நல்ல தீர்ப்பு சொல்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தையினுடைய அழுகையெல்லாம் பார்த்து அவங்க மனம் இறங்கிடுது. ஆஹ் இல்ல ஐயா, இன்னைக்கு நைட்டு இங்க இரவு நாங்க தங்கி இருந்தா இந்த நீலி பேய் என்னை கொன்னுடுவா அப்படின்ட்டு அவன் எவ்வளவு சொல்றான். ஆனா அந்த குழந்தையும் அந்த அம்மாவையும் பார்க்கும்போது அங்க இருக்கிற வேளாளர்கள் அதை நம்பி விடுகிறார்கள். இங்க இருங்கப்பா, இந்த ஒரு வேளை உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வரும் அப்படின்னு இருந்தாக்கா நாங்க உன்னுடைய உயிருக்கு நிகரா நாங்க எழுபது பேரும் எங்களுடைய உயிரை விட்டுடுவோம் அப்படின்னு அவங்க வாக்கு கொடுக்குறாங்க.
அப்ப அந்த மண்டபத்துல அவங்க இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, அந்த பேய், அதாவது பேய் பெண் வடிவில் இருக்கக்கூடிய பேய் சொல்லுது, இவர்கிட்ட இருக்கிற இந்த வாளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்க, இல்லைன்னா இவர் நைட்டு எங்களை இரவு எங்களை இந்த வாளாலே கொன்று விடுவார் அப்படின்னு சொன்ன உடனே இந்த வாளை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாளையும் வாங்கிக்கிறாங்க. அந்த இரவே அந்த பேய் எப்படி நினைத்ததோ அவனை உடலை கிழித்து கொன்று விட்டு சென்று விட்டது. மறுநாள் வராங்க, அந்த இடத்த பாக்குறாங்க. அவன் இறந்து கிடப்பதை பார்த்த வேளாளர்கள் எழுபது பேரும் வேள்வி தீ மூட்டி அதுல இறங்கிடுறாங்க. அவன் இறந்துட்டான் தானே, இறக்குறோன்னு வாக்கு கொடுத்தது அவனுக்கு தெரியவா போகுது அப்படின்னு நினைக்கல. அவன் இறந்தது அவங்க வாக்கு கொடுத்தது எல்லாத்தையுமே அவங்க கரெக்டா சரியான முறையில அதை வந்து ஆஹ் அந்த தீர்ப்பை அவங்க நியாயத்தை அவங்க பின்பற்றினாங்க. அந்த வேள்வியில இறங்கி நம்மளுடைய திரு ஆலங்காட்டு நடராஜ பெருமானின் திருவடியில சேர்ந்துட்டாங்க. அத்தகைய சக்தி வாய்ந்த, சத்தியம் தவறாத, அறம் தவறாதவர்கள் கிட்ட நம்மளுடைய உலகம் இன்னைக்கும் எல்லாரும் உயிரோட உணவு சாப்பிடுறோம்னாக்கா அவங்க கிட்ட அந்த விவசாயம் இருக்கிறதுனாலதான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த விவசாயி கிட்டதான், வேளாளர்கள் கிட்டதான் நம்மளுடைய அன்னையார் இரண்டு நாழிகை நெல்லை கொடுத்தார்கள். அப்படி அவங்க உழுதாக்கா இத்தகைய காராளர் வயல்களை உழுது கையார நட்டால் முடி திருத்தினால் பாராள மன்னன் பசும்பொன் முடி திருந்தும். அன்றியும் அவர்கள் ஏறடிக்க சிறு தாற்றுக்கோளே தரணியாளும் தனிமன்னர் செங்கோலும் துணை புரிவது. அறுபது தனி நாயன்மார்களுள் பதினொன் பதின்மூவர் வேளாளர் ஆவார். ஆதலினால் சீராலும் பேராலும் உயர்ந்த காரணத்து காரணரது சிறப்பை ஆறாலும் அளக்க பாலதன்று. அந்த காலத்துல சோழ நாட்டை இனிது அரசு புரிந்து வந்தவர் அனபாய சோழர். அம்மன்னர் பிரான் அன்பும் மரணம் வாய்மையும் தூய்மையும் ஈரமும் தீரமும் உடையவர். அவர் அந்த மன்னரிடத்தில் அருள்மொழி தேவருடைய தந்தையார் அமைச்சராக இருந்தார். சோழர் அமைச்சரை ஒரு ஒரு சமயம் கடலினும் பெரிது எது, உலகினும் பெரிது எது, மலையினும் பெரிது எது என்று மூன்று வினாக்களை வினாவினார். அமைச்சர் தமது இல்லமடைந்து விடையறியாராய் வாட்டமுற்று இருந்தார். கலை பயின்று வந்த நமது அருள்மொழி தேவர் குறிப்பறிந்து தந்தையாரது தாழ்மலர் தொழுது, தந்தையே, ஏன் திருமுகம் சோர்ந்துள்ளது என்று வினாவினார். அவர் அரசன் வினாவிய வினாக்களை கூறி அதற்கு விடையறியாது வருந்துவதாக கூறினார். அது கேட்ட அடிகள் புன்முறுவல் பூத்து ஏடும் எழுத்தாணையும் எடுத்து திருவள்ளுவரது திருக்குறளிலிருந்தே கீழ்வரும் மூன்று பாக்களை எழுதி தந்தையாரிடம் தந்தார். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது, காலத்தினார் செய்த நன்றி சிறிதினும் ஞாலத்தின் மான பெரிது, நிலையில் தெரியா அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. இதனை அமைச்சர் அரசரிடம் தந்தார். சோழ மன்னர் பெரிதும் மகிழ்ந்து மூன்று கேள்விகளுக்கும் திருக்குறளிலேயே விடை கண்ட திறம் மிகவும் விழுமியது என்று பாராட்டினார்.
அமைச்சர் இங்கனம் கண்டது அடியேன் அல்லேன், அடியேனது புதல்வன் அருள்மொழி தேவனே என்றார். அதை கேட்ட அனபாய மன்னர் அதிசயித்து அத்தகைய அரும் புதல்வரை காண விரும்பி அறிவுடை ஒருவரை அரசும் விரும்பும் என்றபடி எல்லா வகையான விருதுகளும் அனுப்பி அருள்மொழி தேவரை அரசவைக்கு அழைத்து அவரை மிகவும் உபசரித்து முதல் மந்திரி பதவியை நல்கினார். அருள்மொழி தேவர் மிக மிக திறமையுடன் அவ்வமைச்சு தொழிலை நடத்தி அறநெறியை எங்கும் பரப்பினார். அவரது அறிவாற்றலை கண்ட மன்னர் பெரிதும் மகிழ்ந்து அவருக்கு செங்கோல் ஓச்சும் தலைமையையும் உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டமும் வழங்கினார். அருள்மொழி தேவர் மதிநலமும் ஒழுக்க நலமும் அன்பு நலமும் உடையராய் உலகெல்லாம் போற்ற விளங்கினார். சோழ நாட்டில் உள்ள திருநாகேஸ்வரம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானிடம் சேக்கிழாருக்கு அளவற்ற அன்பு விளைந்தது. அம்மூர்த்தியை தனது வழிபடும் மூர்த்தியாக கொண்டார். அதனால் தமது பிறப்பிடமாகிய குன்றத்தூரிலே மாட வீதியும் திருக்கோயிலும் திருநாகேஸ்வரத்தில் உள்ளது போலவே அமைத்து அதற்கு திருநாகேஸ்வரம் என்று பெயரிட்டு நித்திய நைமித்தமாக வழிபாடுகள் புரிந்து மகிழ்வித்தார். திருச்சிற்றம்பலம்.